S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காரி சட்டையில் ஒரு கிடாரி, செவலை சட்டையில் ஒரு கிடாரி ஆகிய இரண்டு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கன்றுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முக்கியமாக இந்த வீடியோ யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, கன்று வளர்க்கறதுல ஆர்வம் இருக்குது, கன்று வளர்த்து அதை மாடாக்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்குங்க. சரி, இந்த ரெண்டு கன்றுக்கான டீட்டெயில் அப்படி ரெண்டுத்தையும் ஒன்றாவே பார்த்துடலாம். இந்த ரெண்டு கன்றுமே தலா பதினைந்து மாத வயதுடைய கிடாரி கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி கன்று அப்படின்றாங்க. ரெண்டுமே சூப்பர் கலர் கன்றுங்க. ஒரு செவலச்சட்டை, ஒரு காரி சட்டை, ரெண்டுமே நல்ல ஒரு வளமான வளர்ப்பு கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுகள் தாங்க. இன்னும் கன்று வந்து நல்லா வந்து தீவனம் கொடுத்து நல்லா மெருகேற்றோம்னா இன்னும் நல்லாவே மாறுபடும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கன்று. ஜோடி கன்றுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த இரண்டு கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. ஸோ எனக்கு வந்து கன்று வளர்ப்பில் ஆர்வம் அதிகமாக இருக்குது, கன்று தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா ரெண்டு கன்றுகளும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து வாங்கிக்கோங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது ஜோடி கன்றுகளுக்கான விற்பனை விலையே சொல்கிறாங்க. ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. இரட்டிப்பு லாபம் தரும் ஜோடி வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக கன்றுகளை நேரில் போய் பார்த்து அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்றத நீங்கள் அறிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் தாராளமாக இரண்டு கன்றுகளையும் எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். இரண்டு கன்றுகளுக்குமே சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றது வீடியோவில் காட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கோங்க. நன்றி.